இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் பூரி சப்பாத்திக்கு தொட்டுக்க ருசியான சென்னா மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் நைட்டே ஒரு முக்கால் அழக் சென்னா எடுத்து அலசிட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். சென்னா செய்யறதுக்காக ஒரு 3 வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம குக்கரில் ஊற வச்சுருந்த சென்னாவை போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 4 விசில் வந்ததும் ப்ரெஷர் அடங்கினதுக்கு அப்புறமா திறக்கலாம். சென்னா நல்லா வெந்திருக்கு. நம்ம 3 தக்காளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு 3 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். ஒரு லவங்கம், பட்டை 2 துண்டு, சோம்பு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். பொரிஞ்சதும் வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வதக்கலாம். உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயம் அப்போ தான் நல்லா வதங்கும். 2 பச்சை மிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு விழுது போட்டு வதக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது வதங்கினதும் அரைச்ச தக்காளி விழுதை சேர்த்து வதக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும், எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வதக்கணும். எந்த ஒரு டிஷ்ஷுக்குமே நம்ம செய்யும்போது இந்த மசாலாலாம் நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த டிஷ் வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ நம்ம மிக்சியில் ஒரு கையளவுக்கு சென்னா போட்டு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு. தக்காளி ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும்.
புதினா ஒரு 10 இலையை அலசிட்டு கிள்ளி போட்டுக்கிறேன். அது ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா இருக்கும், அதுக்கு தான். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். சென்னா மசாலா தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுலேயே நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு வேக வச்ச சென்னாவை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதுலேயே போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்குது. சர்க்கரை ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஓரளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. உப்பு டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பு லைட்டாக கம்மியாக இருந்தது, அதனால் சிட்டிக்கை உப்பு போட்டுக்கிறேன். கஸ்தூரி மேத்தி ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து கசக்கி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அடுப்பை நிறுத்த போகிறோம். அதுக்கு முன்னாடி எலுமிச்சம்பழத்தை ஒரு 10 ட்ராப் அளவுக்கு மட்டும் விட்டுட்டு கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். ருசியான சென்னா மசாலா தயாராகிடுச்சு. பூரி சப்பாத்திக்கு இந்த சென்னா ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.